குருதியில் பூத்த மலர் புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. பணிவும் புனித வாழ்வும். முதல் திருவிருந்து பெற்றுக்கொண்ட பின் மரியாவின் வாழ்வில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அசுந்தாவிற்கு தோன்றியது. வீட்டு வேலைகள் அனைத்தையும் கடமை உணர்வுடனும் கண்ணியத்துடனும் செய்து வந்தாள். ஜெபத்திற்கு அதிக நேரம் செலவு செய்தாள். அனைவருக்கும் கீழ்ப்படிவதும் யாருக்கும் எந்த உதவியும் செய்து கொடுப்பதற்கான நல்ல மனமும் அவளிடம் இருந்தது. அசுந்தாவுடன் வேலை செய்து கொண்டிருந்த குடிக்காரரான ஜுவானியும் அவன் மகன் அலெக்சாண்டரும் மரியாவை பல வேலைகள் செய்வதற்கு உத்தரவிட்டனர். அசுந்தா அவர்களை திட்டினாலும் மரியா அவர்களிடம் அன்புடன் நடந்து கொண்டாள். சாந்த குணமுள்ள மரியா ஒருபோதும் கோவப்பட்டதே இல்லை. அவள் எப்போதும் மற்றவர்களுக்காக வாழ்ந்தாள். ஒரு சில நேரங்களில் சீமரேலி குடும்பத்தினர் சிறு சிறு பொருட்கள் மரியாவுக்கு பரிசளிப்பது வழக்கமாக இருந்தது. அந்த பரிசுகளை எல்லாம் அம்மா வேலை முடித்து வீட்டிற்கு வந்த பிறகு அவர்களிடம் காட்டிவிட்டு வீட்டிலுள்ள அனைவருக்கும் பங்கு வைத்து கொடுப்பாள். தன்னலம் என்பது என்னவென்று தெரியாத ஒரு சிறுமியாக இருந்தாள் மரியா கொரற்றி. உடைகளை கவனிப்பதில் மரியா தனி கவனம் உள்ளவளாக இருந்தாள். புது துணிகளை அசுந்தாவால் வாங்கி கொடுக்க முடியாத நிலையிலும் மரியா தன் பழைய ஆடைகளை துவைத்து சுத்தம் செய்து பயன்படுத்தினாள். அதனால் மரியாவுக்கு எந்த கவலையும் ஏற்பட்டதில்லை. ஒரு நாள் சீமரேலி ஒரு புது துணி மரியாவுக்கு பரிசாக கொடுத்தார். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்த அந்த ஆடையை அவள் ஒரு நாளும் அணிந்ததே இல்லை. ஒரு நாள் ஆலயத்திற்கு போகும் வேளையில் நலிந்த ஒரு ஆடையை அவள் அணிந்தபோது அவள் தாய் அவளிடம், மகளே, சீமரேலி தந்த ஆடையை ஏன் அணியவில்லை என்று கேட்டாள். அம்மா, அது நீளம் குறைவாக உள்ளது. முழங்கால் வரை மட்டுமே நீளம் உள்ளது. அதை அணிந்து கொண்டு நான் கோவிலுக்கு எப்படி செல்வேன் என்றாள். என்ன இதய தூய்மை! இன்றைய மகளிருக்கு ஆடை அழகில் மரியா ஒரு எடுத்துக்காட்டுதான். ஆங்காங்கே கிழித்து போட்டுக்கொண்டு திரிவதும், நாகரிகம் என்ற பெயரால் கண் கூசும் அளவிற்கு காட்சி அளிப்பதும், மற்றவர்களின் இச்சைகளை தூண்டிவிடும் வகையில் நடப்பதும், சுதந்திரம் என்று கூறிக்கொண்டு மற்றவர்களின் சுதந்திரத்தை கெடுப்பதும் வழக்கமாகிவிட்டது.
திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி விளம்பரங்களிலும் வரும் போலித்தனமான கருத்துக்களையும் காட்சிகளையும் வாழ்க்கையிலும் கடைபிடித்து பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தொலைத்து விடுபவர்களும் இருக்கிறார்கள். கசாப்பு கடையில் தொங்குகின்ற உரிக்கப்பட்ட ஆடுகளாய் நடிகைகள், உலக மகா திரைப்பட இயக்குநர்கள் எல்லாம் நிர்வாண இயக்குநர்களாகவும் அவதாரம் எடுத்துள்ள நிலையில் மரியாவின் வாழ்வு இளைய தலைமுறைக்கு பாடம்தான். மரியாவின் தினசரி கடமையாக இருந்தது விடியலில் கண் விழிப்பது. அந்த இருளான அறையில் தன் கட்டிலின் அருகில் முழங்காலில் நின்று காலை ஜபங்கள் அனைத்தையும் செய்வாள். தூங்கிக் கொண்டிருக்கும் தாயை கூட எழுப்பாமல் சமையலறைக்கு சென்று தண்ணீர் சூடுபடுத்துவாள். தன் இளைய சகோதரர்களை அழைத்து துவைத்த ஆடைகளை அணிய செய்வாள். காலை உணவாகிய ரொட்டியையும் பாலையும் கொடுத்த பிறகுதான் அம்மாவை தட்டி எழுப்புவாள். அதன் பின் தாயுடன் மீண்டும் ஜெபம் செய்வாள். அனைவரும் காலை உணவு உண்ட பின்தான் அவள் தன் உணவை உண்பாள். அசுந்தாவும் ஆஞ்சலோவும் வேலைக்கு சென்று விட்டால் மரியா மதியம் வரையில் வீட்டு வேலைகளை செய்வாள். துணிகள் துவைப்பதும், உலர்ந்த துணிகளை தேய்த்து எடுப்பதும், கிழிந்த துணிகளை தேய்ப்பதும், அருகில் உள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதும், உணவு தயாரிப்பதும் வழக்கம். அம்மா செய்யும் அனைத்து வேலைகளையும் சிறுமியாகிய பதினோரு வயது மட்டுமே உடைய கொராற்றி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியுடன் செய்து வந்தாள். அவர்களின் வீடு அவளுக்கு ஒரு விண்ணகமாக இருந்தது. மதிய உணவு முடிந்ததும் மரியா தன் சகோதரி தெரேசாவுடன் கோன்கோ என்ற இடத்திலுள்ள கல்லறை தோட்டத்திற்கு செல்வாள். தன் தந்தையின் கல்லறையில் வைப்பதற்காக வழியில் காணும் அழகிய பூக்களை சேகரித்து கொண்டு செல்வாள். பழைய பூக்களை மாற்றி தன் அன்பு தந்தையின் கல்லறையில் புதிய பூக்களை அர்ப்பணித்து ஜெபிப்பாள். திரும்பி வரும்போது புனிதர்களின் கதைகளை தெரேசாவுக்கு கூறி அவளை மகிழ்ச்சிப்படுத்துவாள். அவளுக்கு மிகவும் பிடித்த புனித ஆக்னஸின் கதையை அடிக்கடி கூறுவாள். அசுந்தாவும் வேறு வேலையாட்களும் வேலை முடித்து திரும்பி வரும்போது இரவு உணவு தயாரித்து முடித்திருப்பாள். அசுந்தா வீட்டில் ஏதாவது வேலை செய்ய நினைத்தாலும் மரியா அதற்கு அனுமதிப்பதில்லை. அம்மா, வயலில் வேலைகள் செய்து களைப்பாயிருப்பதால் நீங்கள் ஓய்வெடுங்கள், நான் அனைத்தையும் சுத்தம் செய்கிறேன் என்பாள். மகளே, நீ இங்கு இல்லை என்றால் நான் என்ன செய்வேன்? அனைத்தும் கடவுளின் ஆசீர்தான் என்று கூறி அவளை நெற்றியில் முத்தமிடுவாள்.